வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி பொய்யுரைக்கும் கட்சி கிடையாது. இலங்கையில் மலேரியா பரவல் குறித்து எச்சரிக்கை. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தல் விதிமுறைகளை மீறிய 25 வேட்பாளர்கள் கைது. யாழ் இளைஞர்களுடன் முரண்பட்ட மாங்குளம் போலீசாருக்கு எதிராக விசாரணை. இலங்கைக்கான நேரம் இது எடுத்துரைக்கும் சர்வதேச நாணய நிதியம். குறைக்கப்படும் மஹிந்தவின் பாதுகாப்பு கிடைத்துள்ள கடிதம். ஜனாதிபதி அனுர நள்ளிரவில் திடீர் கண்டி விஜயம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி பொய்யுரைக்கும் கட்சி கிடையாது என JVPயின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். செய்யக்கூடிய விடயங்களை மட்டுமே தமது கட்சி கூறும் எனவும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட அனைத்தும் நிறைவேற்றப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் அரசியல் பொய்யுரைக்கும் வரலாறு நீண்ட காலமாக தொடர்ந்தது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டால் அரசியல் பழிவாங்கல்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் கலகங்கள் ஏற்படும் எனவும் எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறு எதுவும் நடக்கவில்லை எனவும் பொய்யுரைத்தது யார் என்பது மக்களுக்கு தெரியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டால் பௌத்த மதம் அழிந்துவிடும் என சிலர் குற்றம் சுமத்தியதாகவும் அவ்வாறு எதுவும் நடைபெறவில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் காலங்களில் எதிர்க்கட்சிகள் கூறிய அனைத்தும் பொய்ப்பிக்கப்பட்டுள்ளது என ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். மலேரியா இலங்கையில் பரவாமல் இருக்க மக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய மலேரியா தடை இயக்கத்தின் பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்தியர் தயானந்தரூபன் தெரிவித்துள்ளார். உள்நாட்டில் மலேரியா இல்லாத போதும் தற்போது மீண்டும் ஒரு மலேரியா எமது நாட்டிற்குள் வந்துவிடுகின்ற அபாய சூழ்நிலை காணப்படுகின்றது. தற்போது பல நாடுகளில் மலேரியா பரவல் காணப்படுகின்றது. குறிப்பாக ஆப்பிரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற தெற்காசிய நாடுகள், தென்கிழக்காசிய நாடுகள் உள்ளிட்ட பல நாடுகளில் மலேரியா பரவல் உள்ளது. அவ்வாறான நாடுகளுக்கு சென்று வருபவர்கள் மூலம் எமது நாட்டிற்குள் மலேரியா வந்தடைகின்றது. இவ்வாறான நாடுகளுக்கு செல்ல இருப்பவர்கள் முன்கூட்டியே அதற்குரிய தடுப்பு மருந்துகளை பெற்று சென்றால் மலேரியா நோய் ஏற்படாது தடுக்க முடியும். மீண்டும் மலேரியா என்ற ஒரு நோயினை இலங்கையில் ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு செயல்பட்டு வருகின்றோம். அதற்கு மக்களது ஒத்துழைப்பும் அவசியம் தேவை. ஒத்துழைப்பு கிடைக்கின்ற பட்சத்தில் ஆபத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல், வடமேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் கடந்த மார்ச் மாதம் 3ஆம் திகதி முதல் நேற்று வரையில் 25 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. அதேபோன்று தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் நேற்றைய தினத்தில் மாத்திரம் 6 பொதுமக்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட பொதுமக்களின் எண்ணிக்கை 98ஆக அதிகரித்துள்ளது. நேற்றைய நாளில் மாத்திரம் தேர்தல் தொடர்பான 3 குற்றவியல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ள மொத்த குற்றவியல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 61 ஆகும். தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக நேற்று 20 முறைப்பாடுகள் கிடைத்ததோடு மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 222ஆக உயர்ந்துள்ளது. கடந்த மார்ச் 3ஆம் திகதி முதல் இன்று வரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் 23 வாகனங்கள் போலீசாரினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழிலிருந்து வவுனியா நோக்கி சென்ற இளைஞர் குழுவினருடன் முரண்பட்டு அவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்ட மாங்குளம் போலீசார் இருவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். குறித்த இளைஞர் குழுவினர் கடந்த 22ஆம் திகதி யாழிலிருந்து வவுனியா நோக்கி காரில் பயணித்தனர். இந்த நிலையில் அந்த இளைஞர்களை மாங்குளம் போலீசார் வழிமறித்தனர். வழிமறிக்கும் போது டார்ச் லைட் வெளிச்சத்தை கண்ணில் பாய்ச்சியே வழிமறித்தனர். இந்த நிலையில் இவ்வாறு வழிமறிப்பது தவறு என அந்த இளைஞர் குழு எடுத்து கூறிய போது அவர்களுடன் போலீசார் முரண்பாட்டில் ஈடுபட்டதோடு அவர்களை அச்சுறுத்தினர். அத்துடன் தகட்டு இலக்கத்தையும் வழங்க மறுத்ததுடன் அராஜகத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தை அந்த இளைஞர் குழுவினர் ஊடகங்களூடாக வெளிக்கொண்டு வந்த நிலையில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவின் கவனத்துக்கும் கொண்டு சென்றனர். குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவருக்கும் எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். இலங்கையுடனான தமது திட்டத்தின் அடுத்த மறு ஆய்வு குறித்து விரைவில் ஒரு உடன்பாட்டை எட்ட முடியும் என்று சர்வதேச நாணய நிதியம் நம்புகின்றது. இந்த கருத்தை நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் துறையின் இயக்குநர் கிருஷ்ணா சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இலங்கையுடனான தமது அமைப்பின் திட்டம் குறிப்பிடத்தக்க அளவு பேரன்ஸ் ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுத்துள்ளது.
இதேவேளை தனியார் முதலீடு மற்றும் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் பரந்த கட்டமைப்பு சீர்திருத்தங்களை இலங்கை மேற்கொள்ள வேண்டிய நேரம் இது என்றும் வலியுறுத்தியுள்ளார். தனது தந்தையும் முன்னாள் ஜனாதிபதியுமான mahindha ராஜபக்சவின் பாதுகாப்பு நாளுக்கு நாள் குறைக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டில் பாதுகாப்பு பிரச்சினையொன்று உள்ளது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி mahindha ராஜபக்சவின் பாதுகாப்பு நாளுக்கு நாள் குறைக்கப்பட்டு வருகின்றது. mahindha ராஜபக்சவின் பாதுகாப்பை மேலும் குறைப்பதாக தெரிவித்து தற்போதும் எமக்கு ஒரு கடிதம் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதேபோன்று நாட்டு மக்களின் பாதுகாப்பையும் நாளாந்தம் குறைத்து வருகின்றனர். mahindha ராஜபக்ச யுத்தத்தை நிறைவு செய்தார், சீரமைத்தார், ஜனாதிபதியாகவும் செயல்பட்டார். அவருடைய பாதுகாப்பை குறைக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் மக்களினுடைய பாதுகாப்பினையும் குறைக்கின்றனர். ஒவ்வொரு இடங்களிலும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகின்றது. நீதிமன்றத்திற்கு சென்ற நீதிபதி முன்னாலேயே துப்பாக்கிச்சூடு நடத்துகின்றனர். காணாமல் போன சந்தேக நபர் செவ்வந்தியை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. அடுத்து பெற்ற பிள்ளைகளின் முன்னாலேயே தந்தையை சுட்டு கொலை செய்துவிட்டு செல்கின்றனர். இதுபோன்ற விடயங்களுக்கு இடமளிக்க முடியாது. இவற்றை கட்டுப்படுத்தத்தான் நாட்டில் சட்டமன்றம் ஒன்று உண்டு என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க இன்று நள்ளிரவை அண்மித்த நேரத்தில் திடீரென்று கண்டிக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். கண்டி தலதா மாளிகையில் காட்சிப்படுத்தப்படும் புனித தந்ததாதுவை பார்வையிட வரும் பொதுமக்கள் கடந்த சில நாட்களாக பெரும் இன்னல்களை சந்தித்தனர். அத்துடன் கண்டி மாநகரம் மாபெரும் சுகாதார கேட்டையும் எதிர்கொண்டு நகரின் அழகு தோற்றம், சுற்றாடல் என்பன பாதிக்கப்பட்டிருந்தன. இவற்றை சீர் செய்யும் வகையிலும் ஜாத்திரிகளின் குறைகளை கேட்டறிவதற்காகவும் ஜனாதிபதி Anurakumara கண்டிக்கான திடீர் விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். புனித தந்ததாதுவை பார்வையிட வருகை தந்து கண்டியின் வீதிகளில் தங்கியிருந்த பொதுமக்கள் சிலரையும் ஜனாதிபதி சந்தித்து உரையாடியிருந்தார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.